ஜென் மடாலயத்துல இரண்டு மாணவர்கள் வந்து தங்களை சேர்த்துக்க சொல்லி கெஞ்சினாங்க. மாஸ்டர் நிராகரிச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் விடாப்பிடியா நின்னாங்க. மனசிறங்கின மாஸ்டர் என்ன பண்ணாரு, நிறைய விதைகளை அவங்க கையில கொடுத்து இதை வளர்த்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னாரு. ஆறு மாசம் கழிச்சு ரெண்டு பேரும் வந்தாங்க. ஒருத்தன் வெறுங்கையோட வந்தான், இன்னொருத்தன் கை நிறைய மலர்களோட வந்தான். ஜென் மாஸ்டர் வெறுங்கையோட வந்தவனை பார்த்து என்னாச்சு அப்படின்னு கேட்டார். அவன் சொன்னா, நீங்க என்ன சாதாரண மாஸ்டரா? நீங்க வச்சிருக்கிற சோதனை என்ன சாதாரண சோதனையா? நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், ஒண்ணுமே வளரல, அதனாலதான் வெறுங்கையோட வந்திருக்கேன்னா. கை நிறைய மலர்களோட இருந்த மாணவனை பார்த்து என்னாச்சு அப்படின்னு மாஸ்டர் கேட்டாரு. அதுக்கு அவன் சொன்னா, நீங்க என்ன சாதாரண மாஸ்டரா? உங்களுடைய கைகள்லேருந்து வந்த விதைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட விதைகள் இல்லையா? அதை அன்போட நட்டேன், நம்பிக்கையோட நீர் ஊற்றி வளர்த்தேன், அதுல பூத்த மலர்களை உங்க பாதங்கள்ல சமர்ப்பிப்பதற்காக எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஜென் மாஸ்டர் சொன்னார், உங்க ரெண்டு பேரையும் சேர்த்துக்க போறதில்ல, கிளம்புங்க அப்படின்னா. ஏன்னு யோசிச்சு பாருங்க. ஜென் மாஸ்டர் சொன்னாரு, வெறுங்கையோட வந்திருக்கிறவனை பார்த்து ஜென்னுல கத்துக்க வேண்டியது ரெண்டு பாடம் தான், அன்பு, நம்பிக்கை. அது உன்கிட்ட இல்லவே இல்லை அப்படின்ன. கை நிறைய மலர்கள் கொண்டு வந்திருந்த மாணவனை பார்த்து சொன்னாரு, அந்த ரெண்டு பாடமும் உனக்கு தேவையே இல்லை. ஏன்னா அன்பும் நம்பிக்கையும் ஏற்கனவே உன்கிட்ட நிறைஞ்சிருக்கு அப்படின்னார். ஒரு குழந்தைக்குள்ள உயிராற்றலை வளர்த்தெடுக்கணும்னா கூட உங்ககிட்ட இந்த ரெண்டும் இருக்கணும், அன்பும் நம்பிக்கையும்.